உலகில் எத்தனையோ எண்ணிலடங்கா அதிசயங்கள் உள்ளன. அதில் விண்வெளியும் சற்றும் குறைந்தது இல்லை என்பதை நமக்கு அவ்வப்போது நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அப்படி வளிமண்டலத்தில் நடக்கும் ஒரு அதிசய நிகழ்வுதான் அரோரா போரியாலிஸ். இது ரிப்பன் போன்று நடனமாடும் ஒரு வெளிச்சமாகும். அரோரா போரியாலிஸ் என்ற பெயரை முதன் முதலில் வைத்தவர் இத்தாலிய வானியலாளரான கலீலியோ. இவர் 1619 விடியலுக்கான கடவுளான அரோராவின் பெயரையும் கிரேக்க கடவுளான வடக்கின் காற்றான போரியாஸின் பெயரையும் இந்த நிகழ்விற்கு வைத்துள்ளார். வடதுருவத்தில் நிகழும் இந்த நிகழ்வை வெறும் கண்களாலேயே காணலாம். சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பம் அதிகமாக இருக்கும் போது நல்ல வெளிச்சமான பிரகாசமான அரோரா உருவாகும் என்று கூறுகின்றனர். பூமியின் காந்த சக்திக்கு ஏற்ற மாதிரி அதன் வடிவமும் உருவமும் மாறும். இது வடதுருவம் தென்துருவம் இரண்டிலுமே காணப்படக்கூடியது. வடதுருவத்தில் நிகழ்வதன் பெயர் அரோரா போரியாலிஸ். தென் துருவத்தில் நிகழ்வதற்கு பெயர் அரோரா ஆஸ்ட்ராலிஸ். எனினும் வடதுருவத்தில் நிகழும் அரோரா போரியாலிஸ் தான் மிகவும் பிரசித்தி பெற்றது. இது உருவாவதற்கு காரணம் சூரியனிலிருந்து வரும் சக்தி வாய்ந்த துகள்கள் பூமியின் வளிமண்டலத்தில் மோதும் போது பூமியின் மீது இருக்கும் காந்த புலன்கள் அதை அப்படியே துருவ பகுதிக்கு தள்ளி கொண்டு சென்று பூமியின் மீது படாமல் பாதுகாக்கிறது. இதற்கு ஏற்படும் நிறத்திற்கு காரணம் பூமியின் வளிமண்டலத்தில் இருக்கும் ரசாயன அமைப்பாகும். Nitrogen மூலக்கூறு சிவப்பு நிறத்தையும் Oxygen மூலக்கூறு பச்சை நிறத்தையும் உருவாக்குகிறது. இந்த அதிசயம் எப்போதும் வானில் நிகழ்ந்து கொண்டு இருந்தாலும் அதற்கான சரியான நேர கால இடம் அமைய வேண்டும் என்கிறார்கள். வடதுருவத்தில் 2500 கிலோமீட்டர் சுற்றளவை கொண்ட இடத்தை அரோரல் ஜோன் என்று அழைப்பர். இந்த இடத்திலேயே அடிக்கடி அரோரா போரியாலிஸ் நிகழ்வு நடக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் முதல் ஏப்ரல் வரை அரோரா போரியாலிஸை காண்பதற்கான சரியான நேரமாக கருதப்படுகிறது. இரவில் 9 மணி முதல் 3 மணி வரை நன்றாக காண முடியுமா? இது போன்ற நிகழ்வு மற்ற கிரகங்களான வீனஸ், மார்ஸ் போன்றவற்றிலும் நடைபெறும்.